கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆடவர் ஒருவரின் சடலம் நேற்று முன்தினம் கிலோமீட்டர் 10 ஜலான் ஸ்ரம்பான் போர்டிக்சன் என்ற இடத்தில் உள்ள பேருந்து நிலையம் அருகே உள்ள புதர் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. 41 வயதான உயிரிழந்தவரின் சடலம் காலை 9:20 மணி அளவில் கண்டெடுக்கப்பட்டது குறித்து பொதுமக்களிடம் இருந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக போர்டிக்சன் மாவட்ட காவல்துறை தலைவர் ID Shah Mohammed தெரிவித்தார். போர்டிக்சன் மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் கழுத்து மற்றும் தலையின் ஓரத்தில் வெட்டுக்காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக ஷாம் முகமது கூறினார். முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் விவகாரம் தொடர்பாக அப்போதைய பேரரசர் அல் சுல்தான் அப்துல்லா வழங்கிய கூடுதல் உத்தரவு குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு தெரியாது என்று கூறுவது மடானி அரசாங்கத்தின் முட்டாள்தனத்தை காட்டுகிறது என்று முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். இதற்கு மடானி அரசாங்கம்தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று முகைதீன் கேட்டுக்கொண்டார். பிரதமருக்கே இந்த விவகாரம் பற்றி தெரியவில்லை என்றால் இது அவரின் அறியாமையைத்தான் காட்டுவதாக உள்ளது என்று அவர் கூறினார். 13 வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு சமூக ஊடக கணக்குகள் இல்லாமல் இருப்பதை பெற்றோர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் அறிவுறுத்தியுள்ளார். 13 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது சரியான நடைமுறை அல்ல என்பதை தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் கண்டறிந்துள்ளதாக ஃபோமி ஃபாஜில் தெரிவித்தார். 13 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் டிக்டாக், முகநூல், இன்ஸ்டாகிராம் அல்லது வேறு எந்த சமூக ஊடக கணக்குகளையும் வைத்திருக்க அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நஜீப் ரசாக் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டதாக கூறப்படும் துணை உத்தரவு தொடர்பான சர்ச்சையில் அரசாங்கத்தின் அணுகுமுறையை கேள்வி கேட்க பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசினுக்கு முழு உரிமை உள்ளது என்று சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்காக முகைதீனின் மருமகன் அட்லான் பெர்கான் காணாமல் போனது குறித்து முகைதீனை கேள்வி கேட்பது வருந்தத்தக்கது என்று அவர் கூறினார். முன்னதாக ஃபஹ்மி ஃபாட்சில் முகைதீனின் மருமகன் குறித்து கேள்வி எழுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான பிரச்சார களத்தில் மசீச எந்த கருத்தும் தெரிவிக்காதது, மே 11ஆம் தேதி தேர்தலுக்கான வேட்பாளரை பற்றிய மோதல் போக்கு ஆகியவை ஒற்றுமை அரசாங்கத்தை மோசமாக பிரதிபலிக்கும் என்று ஒரு ஆய்வாளர் எச்சரித்துள்ளார். பாரிசான் நேஷனல் கூட்டணியில் பக்காத்தான் ஹராப்பான் உறவுக்கு ஆதரவாக மசீச இல்லாதது கூட்டணிக்கு வலுவை குறைக்கும் என்று மலேசிய சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த லாவ் சேவை தெரிவித்துள்ளார்.
நாட்டின் 10 பகுதிகளுக்கு நிலை 1 எச்சரிக்கை வெப்ப வானிலை நிலையை மலேசிய வானிலை ஆய்வு மையமான மிட் மலேசியா வெளியிட்டுள்ளது. தீபகற்ப மலேசியாவில் கெடாவில் பெண்டாங் மற்றும் பாலிங் பகுதிகளிலும், பேராக்கில் உலு பேராக்கிலும், கிளந்தானில் கோலக்ராய், குவாமூசாங், தானா மேரா, பாசிர்மாஸ் ஆகிய இடங்களிலும், திரங்கானுவில் பெசூட்டிலும் மற்றும் சபா, கினாபத்தாங்கான், சராவா, மூக்கா ஆகிய இடங்களிலும் பாதிப்புகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓர் இடத்தில் வெப்பநிலை தொடர்ந்து 3 நாட்களுக்கு 35 டிகிரி செல்சியஸ் முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் போது நிலை 1 எச்சரிக்கை வழங்கப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.